இராமாயண காலத்தில் மிகப்பெரிய துறவி ஒருவர் இருந்தார். அவருக்கு பல சீடர்களும் இருந்தார்கள். அவர்களில் ஒரு சீடர் துறவு பற்றிய உணர்வு இல்லாமல் இருப்பதை அந்த துறவி அறிந்து கொண்டார். அந்த சீடர் துறவு என்றால் என்ன என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அந்த துறவி நினைத்தார். அதனால் அந்த சீடரை அந்த துறவி மா மன்னர் ஜனகரிடம் அனுப்பி வைத்தார். அந்த சீடருக்கு துறவி தன்னை மா மன்னர் ஜனகரிடம் செல்ல வேண்டும் என்று கூறியதை நினைத்து அவருக்கு வியப்பு ஏற்பட்டது. உடனே அந்த சீடர் துறவியிடம் கேட்டார், குருவே, தாங்களோ மிக பெரிய துறவி சர்க்குரு. ஆனால் ஜனகரோ நாடாளும் மன்னர் குடும்பஸ்தர். அவரிடம் இருந்து நான் கற்றுக்கொள்ள என்ன இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அந்த துறவி தன் சீடரிடம், நாம் சந்நியாசி ஜனகர் குடும்பஸ்தர் என்பதையெல்லாம் தாண்டி அவரிடம் நீ கற்றுக்கொள்வதற்கு உனக்கு ஒன்று இருக்கிறது. அதனால் நீ அவரை பணிவுடன் தலைவணங்கி அவரிடம் அதை நீ கற்றுக்கொண்டு வா என்று தன் சீடரிடம் சொல்லி அவரை மா மன்னர் ஜனகரிடம் அனுப்பி வைத்தார் அந்த துறவி. தனக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் தன் குருவின் உத்தரவிற்கு கட்டுப்பட்டு அந்த சீடர் மிதிலைக்கு சென்றார். மிதிலையில் அரசவைக்குள் மன்னர் ஜனகர் இருந்தார். அங்கே அரசவையில் அழகான இளம் பெண்கள் நடனமாடிக் கொண்டிருந்தார்கள். ஆடல் பாடல் என்று அரசவையே களை கட்டியது. அங்கு அவையில் இருந்தவர்கள் அனைவரும் நடனத்தில் மயங்கி அவர்களும் ஆடிக்கொண்டிருந்தார்கள். மன்னர் ஜனகரும் இந்த கூட்டத்தினரிடையே அமர்ந்திருந்தார். ஆனால் அந்த காட்சியை பார்க்கவே துறவியின் சீடருக்கு பிடிக்காமல் இருந்தது. இதை கண்ட மன்னர் ஜனகர் சிரித்துக்கொண்டே அந்த சீடரிடம், இங்கு நீ காண்பதை கொண்டு தவறான முடிவுக்கு வந்துவிடாதே. ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்வதற்காகத்தான் உனது குரு உன்னை இங்கே அனுப்பி வைத்துள்ளார். அதை மட்டும் நீ கற்றுக்கொள்ள ஒரு நாள் இந்த அரண்மனையில் தங்கியிருக்க வேண்டும். அதற்கு பின் நீ புறப்பட்டு செல்லலாம் என்றார் மன்னர் ஜனகர். பின் அந்த அரண்மனையில் உள்ள ஒரு அறையில் அந்த சீடர் தங்கினார். அவர் தங்கியிருந்த அறை மிகவும் அழகானதாகவும் ஆடம்பரமாகவும் இருந்தது. அதன் பின் விருந்து முடிந்ததும் படுக்கையில் தூங்குவதற்காக சாய்ந்தார் அந்த சீடர்.
அப்போது மேலே பார்த்த சீடர் திடுக்கிட்டார். அந்த அறை முழுவதும் மேல் பகுதியில் சீடரின் தலைக்கு மேலே கூர்மையான நிறைய கத்திகள். எந்த நேரத்தில் நூல் அறுந்து ஏதோ ஒரு கத்தி தனது கழுத்தில் விழும் ஆபத்தான நிலையில் இருந்ததைக் கண்டு அன்று இரவு முழுவதும் தூங்காமல் விழித்துக்கொண்டு அந்த கயிற்றில் தொங்கிக் கொண்டிருந்த கத்திகளை கவனித்துக் கொண்டே இருந்தார் அந்த சீடர். பொழுது விடிந்ததும் சீடர் தங்கியிருந்த அந்த அறைக்கு மன்னர் ஜனகர் வந்தார். அங்கு வந்த ஜனகர் சீடரிடம், இந்த அறை உங்களுக்கு வசதியாக இருந்ததா? படுக்கை சுகமாக இருந்ததா? இரவு நன்றாக உறங்கினீர்களா என விசாரித்தார். அதற்கு அந்த சீடர் மன்னர் ஜனகரிடம், எல்லாமே வசதியாகத்தான் இருந்தது. ஆனால் தலைக்கு மேலே மெல்லிய நூலில் உறையில்லாத கத்திகள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. பின் எப்படி நான் அமைதியாக உறங்க முடியும் என்று பதில் அளித்தார். இதை கேட்ட மன்னர் ஜனகர், நீங்கள் இங்கே வரும்போது மிகவும் களைப்பாக இருந்தீர்கள். எனவே படுத்ததும் நீங்கள் அசதியில் தூங்கி போயிருக்கலாம். ஆனால் ஏன் உங்களால் தூங்க முடியவில்லை? தூங்கினால் கத்தி அறுந்து நமது மீது விழுந்தால் என்ன ஆகும் என்ற சிந்தனையில் பயத்தில் இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் உங்கள் சிந்தனை ஓடியது. அதனால் நீங்கள் தூங்காமல் விழிப்புணர்வுடன் எச்சரிக்கையுடன் இருந்தீர்கள். இந்த எச்சரிக்கைக்கு நடுவில் இந்த உலகம் மற்றும் இதில் இருக்கும் சுக துக்கங்கள் ஒன்றையும் நீங்கள் சிந்தித்திருக்க மாட்டீர்கள். இந்த சிந்தனை இல்லாத மனம்தான் துறவு. இதுதான் உங்களுக்கு எனது போதனை. நான் எனது அரசவையில் அமர்ந்து கொண்டிருந்தாலும் அங்கே அழகான இளம் பெண்கள் நடனமாடிக் கொண்டிருந்தாலும் இந்த சுக போகங்களுக்கிடையே நான் எனது தலைக்கு மேல் மெல்லிய நூலில் கட்டி தொங்கிக் கொண்டிருக்கும் உரையில்லாத மரணம் என்ற கத்தியை பற்றிய கவனத்தில்தான் எப்போதும் இருக்கிறேன். வாழ்க்கை என்பது ஒரு நீர் குமிழி போன்றது. அது ஒரு நொடி பொழுதில் எப்போது வேண்டுமானாலும் உடையலாம். அதுபோல் மரணம் நமக்கு எந்த நேரத்திலும் நிகழலாம். வாழ்க்கையின் நிலையற்ற தன்மை குறித்து விழிப்புணர்வுடன் இருங்கள். எந்த நேரத்திலும் வரக்கூடிய அந்த மரணம் குறித்து நான் எப்போதும் விழிப்புணர்வுடன் இருக்கிறேன். எனவே நான் இந்த அரண்மனையில் வாழ்ந்தாலும் கூட நானும் ஒரு துறவிதான் என்று சொல்லி அந்த சீடரை துறவியிடம் அனுப்பி வைத்தார் மன்னர் ஜனகர்.